Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா லக்கடான் மஞ்சள் தாங்க. லக்கடான் மஞ்சள் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மஞ்சள் மாதிரி தாங்க இருக்குது. செடிகளும் அப்படி தான் இருக்குது, கிழங்குகளும் அப்படி இருக்குது. நம்ம ரெண்டு மஞ்சளும் வச்சு கம்பேர் பண்ணும்போது தாங்க தெரியும் இதனுடைய குக்கரின் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து வச்சு பார்த்திங்கனாவே தெரியும். நம்ம நார்மல் மஞ்சள் வந்து ஈரோட்டு மஞ்சள் வந்து இப்போ லா லைட் டார்க் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா இது ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே டார்க்காக தெரியுங்க. அது மாதிரி தான் தெரியும். ரெண்டும் மேலே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியே தான் இருக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் கம்பேர் பண்ணேன். லாஸ்ட் இயரில் எனக்கு ஒரு ரெண்டே மஞ்சள் தாங்க வந்தது. செடி இறந்து போனதுனால எனக்கு கிடைக்கல. அதை வச்சதுலேருந்து சின்ன ரெண்டு பீஸ் தான் இருக்குது. இந்த வருஷம் தான் நான் வச்சுருக்கிறேன். அது எப்படி என்னன்னு நான் கம்பேர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் அறுவடை பண்ணும்போது. கண்டிப்பாக எல்லா வகையான மஞ்சளும் உங்கள் மாடி தோட்டத்தில் வைங்க. வைக்கும்போது நல்லா பெரிய பேக்கில் வச்சிங்கன்னா நல்லா ஈல்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.